மேகம் திறந்து கொண்டு மண்ணில் இறங்கி வந்து மார்பில் ஒளிந்து கொள்ள வா வா. மார்பில் ஒளிந்து கொண்டால் மாறன் அம்பு வரும், கூந்தலில் ஒளிந்து கொள்ள வரவா. என் கூந்தல் தேவன் தூங்கும் பள்ளி அறையா அறையா, மலர் சூடும் வயதில் என்னை மறந்து போவதுதான் முறையா. நினைக்காத நேரம் இல்லை காதல் ரதியே ரதியே, உன் பேரை சொன்னால் போதும் நின்று வழிவிடும் காதல் நதியே. என் சுவாசம் உன் மூச்சில், உன் வார்த்தை என் பேச்சில், ஐந்தாறு நூற்றாண்டு வாழ்வோம்.
Hi friends, welcome to Ashwin Bharathi vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு இந்த விளாக் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு சண்டே போல எடுத்தது. சண்டேனாலே ரொம்ப பிஸியாக இருப்போம் இல்லையா நம்ம. இன்னைக்கு காலையில் எங்கே வந்து கிளம்பிட்டோன்னு பார்த்தீங்கன்னா, மணி வந்து ஒரு எட்டரை எட்டே கால் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வெயில் வந்து அப்படி வந்து பொழந்து கட்டுது. இன்னைக்கு காலைல என்னன்னே தெரியல, திடீர்னு வந்து வா மீன் மார்க்கெட் வந்து போகலான்னு வந்து சொல்லியிருந்தாரு. இந்த மாதிரி தான் போய் சண்டே சண்டே மீன் வாங்கிட்டு வருவோம் அப்படிலாம் நினைக்காதீங்க தயவுசெய்து. மீன் மார்க்கெட்லாம் நான் போனது அதே கிடையாது. எப்பவுமே வாங்கிட்டு வர்றது எதுவாக இருந்தாலும் நான்வெஜ்ன்றது அவர் தான் வாங்கிட்டு வருவார். இன்னைக்கு சும்மா வந்து அப்படியே போகலாம் அப்படின்றதுக்காக போயிருந்தோம். நானும் உங்களுக்கு உங்ககிட்ட வந்து விழுப்புரம் மீன் மார்க்கெட் எப்படி இருக்குது அப்படின்னு காமிக்கலான்றதுக்காக. ஏன் ரொம்ப நாளாக வந்து நான் கூப்பிட்டுருக்கேன், வா மீன் மார்க்கெட் போகலாம் அப்படின்ட்டு. ஒரு சிலர் வந்து மீன் மார்க்கெட்டு போய் வாங்கிட்டு வந்தால் ஒரு நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கு போனால் ரொம்ப சீப்பாக வந்து கிடைக்கும் அப்படிங்க அந்த நேரத்தில் வந்து கிளம்பி போவாங்க. அந்த நேரத்துக்கு கிளம்பி எங்கே போகிறதுன்றதுக்காகவே இவர் வந்து வரமாட்டேன்னு சொல்லிடுவார். நிறைய வாட்டி நான் கூப்பிட்டுருக்கேன், வரமாட்டேன்னு சொல்லியிருக்காரு. ஆமாம், அரை கிலோ மீன் வந்து வாங்கி சாப்பிட்றது அதுவே வந்து சாப்பிட மாட்டோம், இதுக்கு போய் மீன் மார்க்கெட்டு அந்த டைமுக்கு போய் வாங்கிட்டு வரணுமா அப்படின்னு சொல்லிட்டு போனது கிடையாது. இன்னைக்கு என்னன்னு தெரியல, அதிசயமா சும்மா சொல்லியிருந்தேன்னா வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் எட்டரை மணிக்கு விடிஞ்சு நல்லா விடிஞ்ச பிறகு தான் திடீர்னு வந்து கூப்பிட்டாரு. சரி போகலாம் அப்படின்னு போயிருந்தோம். எங்கள் வீட்டில் இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாது, பக்கத்தில் தான் இருக்குது. இந்த மீன் மார்க்கெட் ஓப்பன் பண்ணி ஒரு ஒன்றரை வருஷம் அப்படி இருக்கும்னு நினைக்கிறேன். இது இதோட எப் இப்போ எத்தனாவது வாட்டி வரேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வாட்டி வந்திருக்கேன். ஒரு பதினொன்றரை மணி இருக்கும் மீன் போய் வாங்குறதுக்காக போயிருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ தான் வரேன். கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் வரேன்னு நினைக்கிறேன். பெருசாக மீன்லாம் வந்து இந்த மாதிரி மீன் மார்க்கெட் தான் போய் வாங்கிட்டு வந்து தான் செய்யணும்லாம் செய்ய மாட்டேன். எங்கள் தெருவுலேயே வந்து மீன் வரும், அங்கே தான் வாங்கி வாங்கி வந்து செய்வேன். இன்னைக்கு வந்து திடீர்னு வந்ததால் வந்திருந்தோம். மீன் மார்க்கெட் வந்தாச்சு, இப்படி தான் இருக்குது. என்னடா இது வந்த உடனே முகத்தில் வந்து துணி வச்சுக்கிட்டாங்கன்னு தப்பாக நினைக்காதீங்க, சீன் போடுறாங்கன்ட்டு. அது வந்து இந்த மீனோட வாசனையும் வேற அந்த கவுச்ச ஸ்மெல் எல்லாம் சேர்ந்து வேற ஒரு ஸ்மெல் மாதிரி பயங்கரமாக அடிக்குது. அதனால தான் வந்து என்னால் வந்து மூக்கில் துணி வைக்காமல் இருக்கவே முடியல. அப்படியே லைனாக வந்து இப்போ வந்து கொஞ்சம் லேட்டாக வந்ததால் மீன் கம்மி தான் நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் சீக்கிரமா அதிகாலையில வந்தா இன்னும் நெறையா வந்து இருக்கும் போல இருக்கு. அ அப்படியே ச எங்க நல்லாருக்கு அப்படின்றதுக்காக பார்த்துக்கிட்டே வந்திருந்தோம். எனக்கு எந்த மீன் பார்த்தாலுமே இந்த கவல மீன் மேல வந்து கண்ணு வந்து போகல. நான் இப்ப தான் சொல்லியிருக்கேனே, கவல மீன் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்குன்ட்டு. ஆமா, அங்கருந்து வந்து உனக்கு கவல மீன் வாங்குறதுக்காக அங்க வரியா? வேற ஏதாவது டிஃப்ரெண்ட்டா வந்து சாப்பிடுற மாரி மீன் வாங்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே வந்திருந்தோம். வந்ததும் என்ன வாங்குறதுன்னு ஃபர்ஸ்ட்டு முடிவு பண்ணவே இல்ல. எறா வாங்கலாமா? நண்டு வாங்கலாமா? நண்டு சாப்பிட்டு பல வருஷம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிட்டே வந்து பார்த்துட்டே வந்திருந்தோம். எறா வந்து பார்த்தீங்கன்னா, இந்த செகப்பு செகப்பா இருக்கும் இல்லையா? அந்த எறா தான் இவருக்கு வந்து பிடிக்கும். அந்த கருப்பு கலர்ல இருக்கிற எறா வந்து பிடிக்காது. அதுதான் வந்து அதிகமா இருந்தது. அதுக்கப்புறம் லாஸ்ட்டா போயிட்டு பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா, சங்கரா வந்து அப்பதான் இறக்கி வந்து கொட்டிக்கிட்டே இருந்தாங்க. இங்க வந்து சங்கரா வந்து பார்த்தீங்கன்னா, தெருவுல வரப்ப பார்த்தீங்கன்னா, ஒரு கிலோ அ அரை கிலோவே நூத்தம்பது ரூபாய்க்கு வாங்குவோம். அங்க வந்து நூத்தி நாற்பது ரூபா ஒரு கிலோ, நூத்தி அறுபது ரூபா ஒரு கிலோ அ அப்படின்ற மாரி ரெண்டு விதமா இருந்தது. எங்களுக்கு நூத்தி அறுபது ரூபான்றது வந்து பார்த்தீங்கன்னா, நல்லா ஃப்ரெஷ்ஷா இருந்த மாரி இருந்ததுன்னு சொல்லிட்டு அதில ஒரு கிலோ வாங்கிட்டோம். அங்க பெருசா வந்து நாங்க மீன் சாப்பிடுற ஆளே கிடையாது. ஆளுக்கு ரெண்டு மீன், அதுவும் வறுத்த மீன் இருந்தா மட்டும் தான் சாப்பிடுவாங்க. மத்தபடி பார்த்தீங்கன்னா, அதிகமா மீன் வந்து அதிகமா சாப்பிட மாட்டோம். எ எவ்வளோ செஞ்சாலும் பார்த்தீங்கன்னா, மீதி வந்து கடந்துட்டே இருக்கும். இருந்தாலுமே எங்க ஓரவத்திக்கு எங்களுக்கு வந்து சேர்த்து வாங்கிட்டு போலாம் அப்படிங்கிறதுக்காக தான் வாங்கியிருந்தோம். சங்கரா வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த காணாங்கத்தை பெருசு பெருசா இருக்கும் இல்லையா? அது வந்து நூத்தி ஐம்பது ரூபா சொல்லியிருந்தாங்க ஒரு கிலோவே. சரி அதுலேயும் வந்து வறுக்கிறதுக்கு வாங்கிக்கலான்றதுக்காக அதில் ஒரு கிலோ வந்து வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பி வரப்பே பார்த்தீங்கன்னா, அந்த வழி மீன் மார்க்கெட் வழியில ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா, எப்படியும் வாங்குறவங்க மீன் வாங்குறவங்க எல்லாம் வந்து வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை இதெல்லாம் வாங்குவாங்கன்னு சொல்லிட்டு தான் அதே பிளானோட கடை வச்சிருக்காங்க போல இருக்கு. நான் ரொம்ப இப்போ தான் நான் வரேன், எனக்கு இப்போ தான் தெரிஞ்சுது. சரி போகிறப்ப கருவேப்பிலலாம் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னா கருவேப்பிலை, சின்ன வெங்காயமே விற்றுருந்தது. அப்படியே சின்ன வெங்காயம் மீன் குழம்புக்கு அதையுமே வாங்கிட்டு வந்திருந்தேன். எது வாங்கினாலுமே வந்து பார்த்திங்கன்னா, எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா, அந்த கருவேப்பிலை கொத்தமல்லி மட்டும் வரவே வராது. அதனால் நான் எப்போனா போனால் மட்டும் வாங்கிட்டு வந்தால் மட்டும்தான். அதால் போகிறப்ப பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்துட்டேன். போயிட்டு சாப்பாடு செய்கிற மூடே கிடையாது. சரி கூழ் இருந்தது, அதை வாங்கிட்டு ஒரு கவரில் வாங்கிட்டு போயிருந்தோம். அது எங்கள் மூணு பேருக்கு ஒரு ஒரு சின்ன கிளாஸில் மூணு கிளாஸ் தான் வந்துடுது. சரி அதை போய் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் மீதி வேலையை ஆரம்பிக்கலாம் அப்படின்றதுக்காக. இந்த கூழ் மட்டும் நிறையவே நம்மளால வந்து குடிக்க முடியாது. ஓரளவுக்கு தான் குடிப்போம். அதுக்கே வந்து வயிறு வந்து பார்த்தீங்கன்னா தும்முன்னு ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து பசிக்கிறமா வந்து பசிக்க ஆரம்பிச்சிடும். அதனாலே எங்கள் மூணு பேருக்கு சின்ன சின்ன கிளாஸ் வந்து வயிறு வந்து ரொம்ப போச்சு. அழகாக வந்து இந்த சின்ன வெங்காயத்தை தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்றத சின்ன வெங்காயம் உரிச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அவங்க கொடுக்குறப்பே வந்து பார்த்தீங்கன்னா, அந்த துவையல், மாங்காய் ஊறுகாய், மிளகாய் இது எல்லாமே கொடுத்துருந்தாங்க. இருந்தாலும் சின்ன வெங்காயத்தோட தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குமே அப்படின்னு அதான் தொட்டு சாப்பிட்ருந்தேன். கூழ் வந்து போடணும். அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிருச்சா, இன்னும் மாவு அரைச்சிட்டே வரல. அம்மா வந்து கே கேழ்வரகு வந்து கொடுத்து அனுப்பியிருக்காங்க. ஆனால் கம்பு இல்லை. கம்பு இல்லாமல் வந்து மாவு செய்வா கூழ் வந்து செய்வாங்க இல்லையா, அது எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்காது. கம்பும் கேழ்வரகும் மாவும் வந்து சேர்ந்து போட்டால் தான் அந்த கூழ் வந்து நல்லாயிருக்கும். அந்த வெறும் கே கேவுரு மாவில் வந்து செய்கிற கூழ் வந்து மண்ணு மாதிரி இருக்கும், பிடிக்காது. அதனாலே சரி கம்பு வாங்கிட்டு வந்து செய்யலாம் அப்படின்றதுக்காக வச்சுருக்கேன். எல்லாம் அந்த வெயில் நாள் வந்து இந்த வெயில் நாள் வந்து பார்த்தீங்கன்னா வெயில் நல்லா காயுது, உடனே வந்து மழை பெய்கிற மாதிரி இருக்கு. இல்லைன்னா ஒரே டைமாக அந்த வெயில் காஞ்சுன்னா கண்டிப்பாக வந்து நான் கூழுக்கு வந்து இந்நேரம் போட்டுட்ருப்பேன். அதுக்கப்புறம் கூழ் சாப்பிட்டு முடிச்சுட்டு, அது அவர் வந்து கூழ் சாப்பிடல. நான் வந்து வெளியில் போய் ஏதாவது ஒரு சமோசா ஒரு வடை எதனா சாப்பிட்டுக்கிறேன், நீங்கள் மட்டும் கூழ் குடிச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. அந்த ஒரு சொம்பு கூழ் ஒரு பெரிய சொம்பு இருக்கு இல்லையா, அதில் வந்து முப்பது ரூபா தான் சொல்லியிருந்தாங்க.
இதுக்கப்புறம் வா இப்ப இன்னொரு சொம்பு வாங்குறது கூட இல்லை, போதும் இந்த முப்பது ரூபாய்க்கு அப்படின்றதுக்காக வந்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து மீன் வாங்கிட்டு வந்தது இதுதான். இந்த இந்த மீன் தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். சங்கரா வந்து எங்கள் வீட்டில் வந்து இவருக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். இந்த காணாங்கத்தை வந்து குழம்புக்கு நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். சரி வறுக்கலான்றதுக்காக வாங்கியிருந்தோம். அப்படியே வந்து பாதி பாதி மீனாக வந்து இந்த ஓரத்துக்கிட்ட பாதி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கு பாதி வந்து எடுத்துக்கிட்டேன். இந்த சின்ன சின்னதாக அது மீன் பேர் என்னன்னே தெரியல, கையில் வச்சிருக்கேன் இல்லையா, அது அது வந்து ஃப்ரீயாக போட்டாங்க. ஒரு நாலே மூணு ஃப்ரீயாக வந்து போட்டிருந்தாங்க. மூணு மீன் வந்து அரை கிலோ போல இருக்கு. ஒரு சிலர் சொல்லுவாங்க கடலூர் மீன் தான் வந்து நல்லா இருக்கும், விழுப்புரத்து மீனா அது நல்லாவே இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னு நான் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் போயிருந்தோம். ஆனால் ஓரளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்தது. சங்கரா மீன் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது. ஏன்னா தெருவில் எடுத்துகிட்டு வரப்ப பார்த்தீங்கன்னா அரை கிலோ நூற்றம்பது ரூபா இரநூறுபா அப்படி தான் வந்து சொல்லுவாங்க. அதனாலே வாங்குறதில்ல. இந்த கவலை தான் அதிகமாக வந்து வாங்குவேன். அங்கே வந்து ஒரு கிலோவே நூற்றி நாற்பது ரூபா அப்படி நூற்றி அறுபது ரூபா அப்படி தான் வந்து சொல்லியிருந்தாங்கன்றதால வாங்கிட்டு வந்தாச்சு. மீனுமே வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப ஃப்ரெஷ்ஷுன்னு வந்து சொல்ல முடியாது, நல்லாவே இருந்தது. அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா குழம்பும் வறுவலும் நல்லாவே இருந்தது. குழம்பு அது எப்படி தான் இருந்தது, அப்படியே தொட்டு ஆ அப்படி சாப்பிட்றோம் இல்லையா, அந்த மாதிரி டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது. அவருமே வந்து சூப்பராக இருக்குது குழம்பு அப்படின்னு சொல்லி சாப்பிட்டு இருந்தார். அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இருந்தது மீன். நான் கூட பரவாயில்லையே இந்த மாதிரி ஒரு எட்டு எட்டரை மணிக்கு இந்த மாதிரி போயிட்டு மீன் வாங்குறதுனா வாங்கிட்டு வந்துடலாம் போல இருக்கே அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வாங்கிட்டு வந்த கருவேப்பிலையெல்லாம் வந்து டிவி பார்த்துக்கிட்டே சரி எடுத்து வச்சிடலாம் அப்படின்னா எடுத்து வச்சுட்டு இருந்தேன். ஏன்னா அதுக்கப்புறம் வந்து வதங்கி போயிடும் அப்படின்றதுக்காக வதங்கி வச்சு எடுத்து வச்சுட்டு சின்ன வெங்காயத்தையுமே குழம்புக்கு வந்து உரிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் புளி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து மீன் க்ளீன் பண்ணவே போயிருந்தேன். இந்த மீன் க்ளீன் பண்ணுறதுல ஒருத்தவங்க ஒருத்தவங்க ஒரு ஒரு மாதிரி க்ளீன் பண்ணுவாங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கத்திரிக்கோல் அருவாமனை ரெண்டு இருந்தால் மட்டும்தான் வந்து க்ளீன் பண்ணவே ஓடும். ஏன்னா அந்த கத்திரிக்கோல் இருந்தால் தான் அந்த சைடில் வருது இல்லையா, சைடில் வர்றது இந்த வால் கட் பண்ணுறது இதெல்லாம் வந்து அருவாமனையில் நான் கட் பண்ணவே மாட்டேன் எப்போவுமே. அதுக்குன்னு கத்திரிக்கோல் வச்சிருக்கேன். அந்த கத்திரிக்கோலால் மட்டும்தான் வந்து கட் பண்ணுவேன். அருவாமனை இல்லைனா கூட க்ளீன் பண்ணிடுவேன். ஆனால் கத்திரிக்கோல் இல்லாமல் என்னால் மீன் வந்து க்ளீன் பண்ணவே முடியாது. அது மாதிரி தான் என்னோட க்ளீனிங் வந்து இப்படி இருக்கும். இந்த மீனை வெட்டுவாங்க இல்லையா அழகாக கத்தியால் நல்லா மெலிசு மெலிசாக வெட்டுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கத்தி ஒன்று வாங்கி வச்சுட்டு நல்லா சதுக்கு சதுக்குன்னு வெட்டணும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி தான் மீன் வாங்கிட்டு வரப்பே பார்த்தீங்கன்னா அங்கே கத்தி வந்து வித்துட்டு இருந்தாங்க. கரெக்டாக அந்த வழியிலே வித்துட்டு இருந்தாங்க. நாங்களும் விலை வந்து கேட்டிருந்தோம், நூற்றம்பது ரூபா சொல்லியிருந்தாங்க. இன்னும் கம்மி பண்ணி கேட்டால் கூட கொடுப்பாங்க போல இருக்கு. ஆனால் பார்க்கறதுக்கு நல்லா என்னமோ இந்த வெட்ட அருவாள் மாதிரி வந்து இருந்தது. இவர் வந்து வேணாம், இது அந்த அளவுக்கு ஒர்த்தா தெரியல, சும்மா இருக்கிற கத்தி மாதிரி தான் தெரியுது, நான் உனக்கு வேற வாங்கிட்டு வந்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு கூப்பிட்டு வந்தாரு. ஆனால் இது எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இது நடக்குன்னு தெரியல. எனக்கு அந்த மாதிரி வந்து மெலிஸ் மெலிசா ஒரு பெரிய மீன்னா வந்து கட் பண்ணுறேன்னா அழகாக அந்த கத்தியால் கட் பண்ணாதான் அந்த மெலிசா வருது. அதுவே அருவாமனையில் வந்து கட் பண்ணால் அந்த சதையோட சேர்ந்து வருது அப்படின்றதுக்காக இவர்கிட்ட ஒரு ரெக்வெஸ்ட்டாக வந்து போட்டிருக்கேன், எனக்கு அந்த கத்தி அந்த மாதிரி வந்து வாங்கி கொடு, எனக்கு கட் பண்ணணும் கத்தியால் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கேன். எப்போ வாங்கிட்டு வந்து தருவாருன்னு தெரியல. உண்மையிலுமே நான் சொல்கிறேன், எனக்கு ஒரு வயசு வரைக்குமே கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறம் கூட பார்த்தீங்கன்னா எனக்கு மீன் க்ளீன் பண்ணவே தெரியாது. எங்கள் ஓரவத்தி தான் வந்து க்ளீன் பண்ணுவாங்க. அவங்க க்ளீன் பண்ணால் தான் அவங்களுக்கு பிடிக்குன்றதுக்காகவே.
நான் வந்து இப்ப தனியா வந்த பிறகு தான் பார்த்தீங்கன்னா, அந்த மீன் கிளீன் பண்றதுல வந்து நான் வந்து இறங்கியிருக்கேன். அதுக்கு முன்னாடி வரைக்குமே எனக்கு மீன் வந்து எப்படி கிளீன் பண்றதுன்னு தெரியல. என் ஓரவத்தி வந்து கிளீன் பண்றத பார்த்து பார்த்து தான் நல்லா வந்து சூப்பரா வந்து இப்ப மீன் கிளீன் பண்ண வந்து நல்லா வந்து கத்துக்கிட்டேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சூப்பரா தான் வந்து கிளீன் பண்றேன்னு நெனைக்கிறேன். இன்னைக்கு மீன் வறுவல் வந்து கிரீன் கலர்ல வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்றதுக்காக ட்ரை பண்ணியிருந்தேன். எப்பவுமே வந்து ஒரே மாரி தானே மிளகாத்தூள் போட்டு செய்றோம். அன்னைக்கு அந்த கிரீன் கலர் மசாலா போட்டு செஞ்சா எப்படி இருக்கு பார்க்கலான்றதுக்காக ஏற்கனவே ஒரு வாட்டி செஞ்சிருக்கேன். நல்லா இருந்துச்சு. அதனால சரி இன்னைக்கு வந்து செய்யலான்றதுக்காக நல்லா புதினா கொத்தமல்லி நெறையா இருந்ததா, அதனால வந்து புதினா வந்து ஒரு கைப்பிடி நெறையா, அதுக்கப்புறம் கொத்தமல்லி ஒரு அரை கைப்பிடி நெறையா, அப்புறம் காரத்துக்கு பச்சை மிளகாய் ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு அப்படியே வந்து போட்டுக்கலாம். என்கிட்ட பூண்டு இல்லன்றதால பேஸ்ட்டா வந்து போட்டுக்கிட்டேன். ஒரு அரை லெமனை வந்து பிழிஞ்சு விட்டுக்கிட்டேன். இது கூட வந்து சின்ன வெங்காயம் வந்து ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கணும். கொஞ்சம் நெறையா இருக்கா, அதனால அரைச்சிட்டு வந்து சேர்த்துக்கலான்றத ஒரு அரை ஸ்பூன் போல மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் தேவையான உப்பு இதெல்லாம் சேர்த்து இதில வந்து அரைச்சிக்கிட்டு, அதுக்கப்புறம் மசா மசாலா மீன் மேல வந்து போட்டுக்கலாம். இது எல்லா மீனுக்குமே நல்லாயிருக்கும். இன்னைக்கு அந்த அந்த காணாங்கத்தை மீன் வாங்கிட்டு வந்தேன் இல்லையா, அதுக்கு நல்லாயிருக்குன்றதுக்காக இந்த மாதிரி வந்து செஞ்சிருந்தேன். நல்லாவே இருந்தது. ஆனா வந்து கோட்டிங் வந்து இன்னும் கொஞ்சம் மசாலா வந்து நான் போடணும் போல இருக்கு. கோட்டிங் வந்து ஓரளவுக்கு இல்லாத மாதிரி தெரிஞ்சுது. அதுக்காக கொஞ்சம் அரிசி மாவு, கொஞ்சமா கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து போட்டுக்கிட்டேன். நல்லா கோட்டிங் வந்து நிறையா ஆகணுன்றதுக்காக. அவருக்கு வந்து கொஞ்சம் சங்கரா மீனுக்கும் வந்து சேர்த்து வந்து போட்டுக்கிட்டேன். அவருக்கு எந்த மீன் இருந்தாலும் சங்கரா மீன் தான் ரொம்ப பிடிக்குன்றதால கொஞ்சம் சங்கரா மீனுக்கும் சேர்த்து வந்து மசாலா வந்து போட்டுக்கிட்டேன். எனக்கு இந்த மாதிரி வந்து சிக்கன்லேயே வந்து கிரீன் சிக்கன் வந்து செஞ்சு பார்க்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. இந்த குக்கு வித் கோமாளி வந்து விஜய் சேதுபதி சார் வந்து அவங்க ஒய்ஃபு கிட்ட சொல்லி செஞ்சாருன்னு வந்து சொல்லியிருந்தாங்க இல்லையா? அது வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய வந்து ட்ரெண்டிங்கில் வந்து போயிட்டு இருந்தது. அது ரொம்ப நாளாக நானும் ட்ரை பண்றேன். ஏதாவது ஒண்ணு வந்து சிக்கன் வந்து செய்யற அன்னைக்கு அது செய்யலான்னு வந்து முடிவு பண்ணுவேன். அன்னைக்கு வந்து புதினா இருக்காது, இல்ல அதுக்கானது வந்து கொத்தமல்லி இருக்காது. இதே மாதிரி ஒரு ஒரு நாளா வந்து த தள்ளி போயிட்டே இருக்கு. இன்னும் ஒரு நாள் கூட பார்த்தீங்கன்னா, அந்த கிரீன் சிக்கன் வந்து செய்யவே இல்லை. ஒரு நாளைக்கு வந்து செய்யணும்னு வந்து நினைச்சிட்டு இருக்கேன். இந்த மாதிரி நமக்கு பிடிச்சதை வந்து நம்ம வந்து முடியிறப்ப செஞ்சு சாப்பிட்டுக்கணும். அந்த மாதிரி நான் வந்து நினைப்பேன். அதுக்கப்புறம் வந்து மசாலா வந்து எடுத்து ஃப்ரிட்ஜில் கொஞ்ச நேரம் ஊற வச்சா நல்லா இருக்கும்ன்றது எப்பவுமே வந்து மசாலா போட்டு ஃப்ரிட்ஜில் வந்து ஊற வச்சிருவேன். அதுக்கப்புறம் குழம்பு வச்சிருந்தேன். சாதம் வந்து பார்த்தீங்கன்னா, இவருக்கு வந்து இந்த மீன் குழம்பு சாப்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் அந்த குக்கரில் வந்து அழிஞ்ச மாதிரி இருக்கு இல்லையா, குக்கர் சாப்பாடு நான் வந்து சாப்பிட்றது கிடையாது. இருந்தாலும் சண்டே வந்து பார்த்தீங்கன்னா, ஆளுங்களுக்குலாம் சாப்பாடு இல்லை, நாங்கள் மட்டும்ன்றதால கொஞ்சமாக தான் வைப்போம். ஒரு ஒரு சேர் சின்னதாக இருக்கும் இல்லையா, அந்த சேர்ல தான் வைப்போன்றதால இவர் வந்து வடிக்க தேவையில்ல, எனக்கு குக்கரில் வை, ஏன்னா கொஞ்சம் குழ குழ சாப்பாட்டில் வந்து பிசைஞ்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும்னா இவரோட விருப்பம். அதனால வந்து குக்கரில் தான் சாப்பாடு வைக்க போகிறேன். அதனால குழம்பு வந்து இன்னைக்கு எங்கள் பாட்டி ஸ்டைலில் வந்து இந்த குழம்பு வந்து ட்ரை பண்ணியிருந்தேன். எங்கள் பா எங்கள் ஆயாலாம் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த வடகம் குழம்பு வந்து எண்ணெய் ஊற்றுவாங்க, அந்த வடவத்தை வந்து போடுவாங்க. அந்த புளி கரைப்பாங்க இல்லையா, அதுலேயே வந்து தக்காளி பழத்தை புழிஞ்சு விட்டுட்டு அவ்வளோதான். அப்படியே குழம்பு அந்த மிளகாத்தூள், அந்த புளி இதெல்லாம் சேர்த்து அப்படியே ஊற்றிடுவாங்க. அது இப்படி வைப்பாங்க. குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா, சும்மா ஜம்முன்னு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது எப்படின்னே தெரியல. எங்கள் பாட்டி ஊர் வந்து பார்த்தீங்கன்னா திருவந்திபுரன்றதுனால அங்கே வந்து அந்தி மீன், காலையில் மீன் அப்படின்றது வந்து இந்த கையால் அள்ளி போடுவாங்க இல்லையா, கூறுன்ற மாதிரி அப்படியே ஒரு ஐம்பது ரூபாய்க்கு, ஒரு முப்பது ரூபாய்க்கு அப்படின்ற மாதிரி வந்து மீன் கொடுப்பாங்க.
அங்க எனி டைம் வந்து மீன் குழம்பா இருக்கும். நான் அடிக்கடி வந்து மீன் குழம்பா தான் சாப்பிடுவேன். அப்படிதான் எங்க பாட்டி வைப்பாங்க. நல்லாவே இருக்கும். அதனால இன்னைக்கு வந்து இந்த பெசஞ்சு வைக்கிறதுக்கும், அந்த வதக்கி வைக்கிறதுக்கும் நெறைய டிஃபரெண்ட் இருக்கும். அந்த மாரி இன்னைக்கு புளிய வந்து புளியில வந்து தக்காளி பழம் ஒண்ணு வந்து வதக்கறதுக்கு வ- வச்சுட்டு, மீதி வந்து புழிஞ்சு விட்டு தான் வச்சிருந்தேன். குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா, சும்மா சூப்பரா இருந்தது டேஸ்ட்டு. எனக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறம் மீன் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டா வந்து சாப்பிட்ட மாரி இருந்தது அன்னைக்கு. அன்னைக்கு டே அதோட முடிஞ்சுது. இதுக்கப்புறம் இது மறுநாள் வந்து மறுநாள் கிடையாது. இது வெள்ளிக்கிழமை போல எடுத்தது. அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த சந்தையில வந்து வெ கத்திரிக்காய், அப்புறம் பச்சை மிளகாய் நாற்று வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த பக்கத்துல வந்து கொஞ்சம் இடம் வந்து இருந்தது. இதுல வந்து பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் அப்படியே ஒரு எதுவுமே போடாம இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா, அது ஃப்ரீயா அந்த காலி இடம் தான் அது. அது வந்து பொதார் மாரி ஆயிப்போகுது. அதுல வந்து பாம்பு, பூச்சி இதெல்லாம் வந்து நெறையா இருக்குன்றதால, சரி எல்லாம் பார்க்குறவங்கலாம் சொல்லியிருந்தாங்க. ஏதாவது செடி வச்சு இங்க கிளீனா வச்சுக்கோயேன், நெறைய குப்பை மாரி இருக்கு, பொதார் மாரி இருக்குன்னு சொல்லிட்டே இருந்தாங்க. சரி நானுமே வந்து களத்துல வந்து இறங்கிட்டேன். மம்டி எல்லாம் போட்டு நல்லா குத்தி, நல்லா ஒரு ரெண்டு, மூணு நாள் வந்து ஊற வச்சு வச்சிருந்தேன். அ சும்மா வந்து தான் இருக்கே, சரி கத்திரி செடி இல்லைனா பச்சை மிளகாய் இந்த மாரி ஏதாவது நட்டு வைக்கலாம் அப்படின்றதுக்காக, ரெண்டு, மூணு நாள் நல்லா மண்ணு தண்ணி ஊத்தி நல்லா ஊற வச்சு வச்சிருந்தேன். இன்னைக்கு வந்து சந்தையில வந்து நாத்து வாங்கிட்டு வந்து ஒரு முப்பது ரூபாய்க்கு வந்து கத்திரிக்காய், ஒரு இருபது ரூபாய் போல பச்சை மிளகாய் நாத்து வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். சரி அது வந்து நட்டுடலாம் அப்படின்னு நட்டுட்டு இருக்கேன். அஜி வந்து பார்த்தீங்கன்னா, நான் தாம்மா நடுவேன் அப்படின்றத அவன் வந்து நட்டுட்டு இருந்தான். அவன் பாரு காலை பாருங்களேன், எப்படி வந்து சேரை வந்து அழகா தாண்டி போகாம நல்லா காலை போட்டு குழப்பி குழப்பி நட்டுட்டு இருக்கான். நானே வந்து வீடியோல தான் வந்து பார்த்துட்டு இருக்கேன். நான் வந்து எடுத்து எடுத்து கொடுத்தேன். ஒரு செடி வந்து பெருசு, ஒரு செ- செடி வந்து சின்னது. எடுத்து கொடுக்க கொடுக்க ரெண்டு பேர் வந்து நட்டுக்கிட்டே இருந்தாங்க. இந்த வெயில் நாள்ல வந்து செடி வந்து நடுறது வந்து பார்த்தீங்கன்னா, காரியம் வந்து ஆகாதது. எப்படி வரப்போகுதுன்னு தெரியல. செடி நட்டுட்டு மறுநாள் வந்து பார்க்குறோம், செடி இருந்து தடையுமே இல்லாம ஆயிப்போச்சு. என்னடா இது, இந்த வெயில் நாள்ல வந்து நம்ம இந்த முடிவு பண்ணது ரொம்ப தப்பா போச்சுன்னு வந்து நினைச்சுக்கிட்டேன். என்னதான் நம்ம வீட்ல வந்து பூச்செடி நிறைய வச்சிருந்தாலுமே ரெண்டே ரெண்டு கத்திரி செடி, ஒரு பச்சை மிளகாய் செடி, அவசரத்துக்கு இப்ப பச்சை மிளகா போய் சட்னி அரைக்க போறோம், இல்லைன்னா வந்து செடியை வந்து பார்த்து நம்ம பறிச்சுக்கலாம். அந்த மாதிரி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நானுமே அந்த மாதிரி தான் நிறைய விரும்புவேன். சும்மா மொட்டை மாடியில வந்து அந்த தண்ணி எடுத்துட்டு போய் ஊத்துனதுல வந்து தக்காளி செடிலாம் முளைஞ்சு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோ போல தக்காளி வந்து எனக்கு கிடைச்சிருந்தது. அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அவசரத்துக்கு வந்து யூஸ் ஆகும். இந்த மாதிரி ஒரு செடியா இருந்தாலும் ரெண்டு செடியால வைக்கிறது. அந்த மாதிரி தான் யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு நான் பக்கத்துல வந்து வீட்டுக்கு பக்கத்துலேயே வச்சிருந்தேன். அங்க வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப பொதாராகி போயிட்டு பாம்பு நிறைய வர ஆரம்பிச்சிச்சு. அதனால அந்த பக்கம் வந்து போறது கிடையாது. அதுமாரி ஃப்ளாட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா, வேற ஒருத்தவங்க வந்து கைமாறி போச்சு. அவங்க அடிக்கடி வந்து பார்க்குறாங்கன்றதால வந்து பார்த்தீங்கன்னா, அந்த சைடு வந்து போறதில்ல. அதனால சரி இங்க பக்கத்துலேயே வந்து வச்சுக்கலான்றதுக்காக இங்க வந்து வச்சுட்டேன். செடி வச்சோடனே அவ்வளோ வெயில். இது வந்து இந்த செ- வெயில்ல வந்து பொழைக்குமா அப்படின்னு நினைச்சிருந்தா பரவாயில்ல. ஒரு ரெண்டு நாள் வந்து நல்லா மழை பெஞ்சதால பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு செடி வந்து பரவாயில்ல. ரெண்டு செடி வச்சேன்னா ஒரு செடி வந்து இறந்து மீதி செடி எல்லாமே நல்லாவே வந்துருச்சு. வெண்டைக்காய் செடியுமே வந்து அந்த ஓரத்துல வந்து வெண்டைக்காய் விதை போட்டிருந்தேன். அதுவுமே நல்லா வந்து வளர்ந்து வந்துருச்சு. இந்த வேலையெல்லாம் செஞ்சு முடிக்கவே ஆறு மணிக்கு மேலே ஆகிப்போச்சு. அன்னைக்கு டே அப்படிதான் இருந்தது. நேற்று காயத்ரிக்கு வந்து பிறந்த நாள், முப்பத்தி ஓராவது வந்து பிறந்த நாள் விஷ் பண்ண சொல்லியிருந்தாங்க. என்னால் விஷ் பண்ண முடியல, வீடியோ வந்து போட முடியல. இன்னைக்கு வந்து விஷ் பண்ணிக்கிறேன். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்மா காயத்ரி. அப்போ ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா இருக்கணும். அடுத்ததான் நம்ம ஃபேமிலியில துரைக்கனி இவங்களுக்கு திருமண நாள். இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள்மா. எப்போ ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா இருக்கணும். இதோட இந்த விளாக முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.